பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் செகண்டில் தேர்ட் சப்ஸ்டியூஷன் ஏங்கிற கணம் கொடுத்துருக்காங்க, பிங்கிற கணம் கொடுத்துருக்காங்க. இதில் ஏங்கிற கணம் வந்து எக்ஸோட வேல்யூவை பட்டியல் முறையில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, டேரெக்டாக உறுப்பு கொடுக்கல, அந்த உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். இப்போ எக்ஸ் வந்து எதில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா நேச்சுரல் நம்பரில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எது வரைக்கும்னா பத்து வரைக்கும் இருக்குன்னு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னு கொடுத்துருக்கறதால பத்து வரைக்கும் எடுத்துக்கணும் அது நம்பர் ஸ்டார்டிங்லேருந்து. இப்போ நேச்சுரல் நம்பர் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா ஒன்னுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒன்லேருந்து பத்து வரைக்கும் எடுத்துக்கிறோம். அடுத்தது பிங்கிற கணம் வந்து சிக்ஸுக்கும் குறைவாக ஆறுக்கும் குறைவாக இருக்கிறது தான் பிங்கிற கணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸ் வந்து எதில் இருக்குதுன்னா ஹோல் நம் ஹோல் நம்பர்னால் என்னென்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது சிக்ஸுக்கு குறைவானா ஜீரோ ஒன்று two three four five six எழுதக்கூடாது, சிக்ஸுக்கு குறைவான்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பியோட கணம் இதான் வரும். இப்போ ஏ யூனியன் பி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஏவோடைய கணத்தை எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. யூனியன் பியோடைய கணத்தை எழுதிக்கலாம். One two three four five. இப்போது ஏ யூனியன் பினா ரெண்டத்தையும் சேர்த்து எழுதணும். இப்போ இதில் காமனாக இருக்கிற வேல்யூஸு அப்படியே ஒன் டைம் தான் எழுதணும். ரிப்பீட்டடாக வர்றதை ஒன் டைம் தான் எழுதணும். ஜீரோ ஒன்று two three four five six seven eight nine ten ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதியாச்சு. ஏன்னா இதெல்லாம் ரிப்பீட்டடாக வந்திருக்கிறதால ஒரு டைம் தான் எழுதியிருக்கோம். இதுதான் ஏ யூனியன் பி. அடுத்தது A intersection B. A intersection B வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ரெண்டுலேயுமே என்ன காமனாக இருக்கோ அதை தான் எடுத்து எழுதணும். அதான் ஏ இன்டர்செக்ஷன் பி. மீதி இருக்கிறதெல்லாம் எழுதக்கூடாது. ரெண்டுலேயுமே காமனாக என்ன இருக்குது? ஒன்லேருந்து ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் இருக்குது காமனாக, அதை அப்படியே எழுதணும். ஒன்று டூ த்ரீ ஃபோரு ஃபைவ் இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி காமனாக இருக்கிறது எழுதியாச்சு. அடுத்து A difference B find out பண்ணோம். ஒன்று two three four five six seven eight nine ten. ஏவோடைய கணம் எழுதியாச்சு. டிஃப்ரென்ஸ் பியோடைய கணம் எழுதணும். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. இப்போ இது வந்து பியை தவிர்த்துட்டு மீதி ஏவில் இருக்கிறத எழுதணும். பியில் இருக்கிற உறுப்பை ஏவில் தவிர்த்துட்டு ஏவில் மீதி என்ன உறுப்பு இருக்கோ எழுதணும். அப்போ பியில் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்குது அந்த உறுப்பு, அதை ஏல இருக்கிற உறுப்பை தவிர்த்துடணும். மீதி பியில் இல்லாத உறுப்பை மட்டும் எழுதணும். சிக்ஸு செவனு எயிட்டு நைனு டென்னு. இதுதான் ஏ டிஃப்ரென்ஸ் பி. அடுத்தது பி டிஃப்ரென்ஸ் ஏ. பியோடைய உறுப்பு எழுதணும். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. டிஃப்ரென்ஸ் ஏவோட உறுப்பு எழுதணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
இப்போது பி டிஃப்ரென்ஸ் ஏனா ஏயில் இருக்கிற உறுப்பு பியில் எந்த உறுப்பு இருக்கோ அதை விட்டுட்டு மீதி இருக்கிறத பியில் இருக்கிறத எழுதணும். இப்போ ஏவில் இருக்கிற உறுப்பே பியில் என்னென்ன உறுப்பு இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு வரைக்கும் ஏயில் இருக்கிற உறுப்பே பியிலையும் ச சமமாக இருக்குது. அப்போ அதை விட்டுட்டு ஜீரோ மீதி பியில் ஏவில் இல்லாத உறுப்பு மீதி பியில் என்ன இருக்குது? ஜீரோ மட்டும் தான் இருக்குது. அப்போ அதுதான் வரும்.